சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பதினாறாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜேஎம் ஃபெரிக்டெக் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, பிரேக்குடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இந்த மூணு டிபார்ட்மெண்ட் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆரம்ப சேலரியாக பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து நமக்கு சம்பளம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் நமக்கு சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் மட்டுமே அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வேலைவாய்ப்பிற்கான தகவலை நம்ம பார்த்துட்டாச்சு. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு, யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.